சிறப்பு தொழிற்கடன் விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் திரு அருள் அவர்களை சிறப்பு தொழிற்கடன் விழாவிற்கு வருக வருக என ஒரு கோடிக்கான இயந்திரங்கள் வாங்குவதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறார்.
Private limited லட்சம் மதிப்பிலான கடனுதவி வழங்கப்படுகிறது.
Sir sir sir.
தொடர்ந்து திருமதி சவிதா.
Okay sir.
நிறைய வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய மாவட்டமாக விழுப்புரம் இருக்கிறது. அதனால் இந்த தமிழ்நாடு அரசு அதனால தான் இப்போ வந்து தொழில் முனைவோர் எம்எஸ்எம்இக்காக ஸ்பெசிஃபிக்காக ஆயிரத்தி முந்நூற்றம்பது கோடி டார்கெட், மினிமம் லோன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தாட்கோ வழியாக ஒரு ஐநூற்றம்பது கோடி டார்கெட் கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வந்து சிறு குறு தொழில் தொடங்குவதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு மினிமம் லோன் இந்த ஒரு வருஷத்தில் கொடுத்தாகணுங்கிற ஒரு டார்கெட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து சொல்கிறது என்னென்னா, that is minimum base தான். நீங்கள் ஜிஎம் டிக் ஆகட்டும் இல்லை ஜி தாட்கோ ஜிஎம் ஆகட்டும், அவங்களுக்கு சொல்கிறது இதெல்லாம் மினிமம் பேஸ். நீங்கள் கூடுதலாக அதையோட கூடுதலாக லோனை வந்து நீங்கள் தொழில் முனைவோரை கொண்டு நேரடியாக கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேர் வந்து படிப்பு அளவு கம்மியாக இருக்கிறாங்க, ஆனால் தொழிலில் தொடங்கணும்னு விரும்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதை பற்றி இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தி விளக்கங்கள் கொடுத்து அவங்களோட என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி.